வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். தேங்காய் பாலில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். நமது முன்னோர்கள் வந்து மாதம் 2 முறையாவது தேங்காயிலிருந்து பிழியப்படக்கூடிய தேங்காய் பால் உணவு அவங்க சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப வழக்கம். ஆப்பம் தேங்காய் பால் தொடங்கி தேங்காய் பாலிலிருந்து காரக்குழம்பு, தேங்காய் பால் புலவு, தேங்காய் பால் பாயாசம் அப்படின்னு பல வகைகள் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஃபுட்ஸை வந்து அதில் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா தேங்காய் பாலில் அந்தளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ, விட்டமின் பி சத்துக்கள், மேலும் இரும்பு சத்து, sodium, calcium, magnesium, manganese, selenium, phosphorus, potassium போன்ற தாது சத்துக்களும் நிறைந்திருக்கு. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் புரோட்டீனும் நமக்கு இந்த தேங்காய் பால் வந்து கொண்டிருக்கு. தேங்காய் பால் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் மோனோலாரினாக மாறுது. இது வந்து தேங்காயில் மட்டும்தான் அதிகம் இருக்கு. ஸோ கொழுப்பு அமிலங்களான சேச்சுரேட்டட் அமிலமும் இதில் வந்து இருக்கு. இது ஆரோக்கியமான ஒரு கொழுப்பம் அப்படின்றதால இதயத்தையும் நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும், உடலையும் நமக்கு ஆரோக்கியமாக பாதுகாக்கும். ஸோ இப்படிப்பட்ட தேங்காய் பால் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்கிறதுக்கு தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். வளரக்கூடிய பிள்ளைகள் அனைவருக்குமே உடலில் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கிறதுன்றது வந்து இப்பெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கெல்லாம் தேங்காய் பாலை நம்ம கொடுத்து வரும்போது இந்த குறைபாடு நமக்கு நீங்கிடும். ஏன் அப்படின்னா தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்பான லாரிக் அமிலம் வந்து மோனோலாரினாக மாறும். இது வந்து நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதால இம்யூன் சிஸ்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது வளரக்கூடிய குழந்தைகளினுடைய எலும்பு வளர்ச்சிக்கு இது உதவி புரியும். எலும்புகளை பலமாக்குவது, அந்த எலும்புகளை பலமாக்குவதோடு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, எலும்பு புரை வீக்கம், எலும்பு முறிவுகள், கீழ்வாதம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அந்த பிரச்சனைகளை குணமுப்படுத்திக்கும், தடுத்தும் வந்து நம்மை பாதுகாக்கும். உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிசத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நமக்கு இந்த தேங்காய் பால் இருக்கிறதால குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தேங்காய் பால் நம்ம வந்து அளவோடு கொடுக்க வேண்டியது அவசியம். அது இளைஞர்களும் முதியவர்களும் கூட எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் வந்து நமக்கு குணப்படுத்தப்படும். ஏன்னா காய்ச்சல், தலைவலி, சளி இந்த மாதிரி பொதுவான நோய்கள் எல்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகள் எதுவுமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பலமாக பராமரித்துக் கொள்வதற்கு நம்ம தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். இரும்பு சத்து நமக்கு அதிகரிக்கிறது தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது. உடலில் இரும்பு சத்து குறைபாடு நமக்கு ஏற்படும் போது இரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நமக்கு தொடர்ந்து குறையும் போது அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த சோகை நோய் வந்து நமக்கு உண்டாகிடும். இதனால கடுமையான உடல் சோர்வு இருக்கும், பசியின்மை இருக்கும், ஆங்காங்கே மூட்டு வலி ஏற்படும், கண்களிலும் சருமங்களிலும் வந்து பார்த்தோம்னா நமக்கு கருமையான தோற்றம் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல குறைபாடுகள் வந்து நமக்கு இது உண்டாக்கிடும். ஸோ இன்று போதிய ஹீமோகுளோபின் வந்து இல்லாமல் அவதிப்படுபவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. குறிப்பாக அந்த ரத்த சோகை நோயாளிகள்லாம் அதிகமாயிட்டாங்க. இவங்கெல்லாம் வாரத்தில் 3 நாட்களாவது தேங்காய் பாலை எடுத்து வரும்போது போதுமான இரும்பு சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா ரத்த சிகப்பு அணுக்கள், ரெட் பிளட் செல்ஸோடைய அடர்த்தி, அந்த எண்ணிக்கை வந்து நமக்கு அளவாக இருக்கும். ஸோ குறைவு ஏற்படாது. அதனால் ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து அளவாக இருக்கும்பொழுது, முறையான அளவில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையும் அந்த கவுண்ட்டும் வந்து குறையாம அளவாக முறையாக பராமரிக்கப்படும். இதனால் ரத்த புரதம் நம்முடைய உடல் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லும்போது சுறுசுறுப்பாக நம்ம இருக்க ஆரம்பிப்போம். அந்த சுறுசுறுப்பாக இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய அந்த அறிகுறிகளாக இருந்துச்சுங்க இல்லையா, அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகைக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய அந்த உடல் சோர்வு, பசியின்மை, மூட்டு வலி, முடக்குவாதம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்பட ஆரம்பிச்சிரும். அதனால் ரத்தம் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல், குறிப்பாக ரத்த புற்றுநோயெல்லாம் கூட வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம இந்த ஹீமோகுளோபின் கவுண்டெல்லாம் குறையாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் பாலை வந்து வாரத்தில் 3 நாட்களாவது எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் இரும்பு சத்து நமக்கு பலமான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். வயிற்றுப்புண், வாய்ப்புண் இது ரெண்டுமே சரியாகிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வயிற்றுப்புண், வாய்ப்புண் இருப்பவர்களுக்கு லேசான காரம் கூட வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒத்துக்காது. அவங்களுக்கெல்லாம் தேங்காய் பால் வந்து அருமையான மருந்து அப்படின்னு சொல்லலாம். வெறும் வயிற்றில் காலையில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் வந்து குடிச்சிட்டு வரும்போது வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாம் வந்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில் குணமடைய ஆரம்பிக்கும். அதோடு வயிற்றுப்புண் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வயிற்றுப்புண்ணும் வந்து உங்களுக்கு சரியாயிடும். அதாவது வயிற்றுப்புண் இருந்தால் தான் வாய்ப்புண் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து வாய்ப்புண் வரும்போதே தேங்காய் பாலை வந்து நீங்கள் தவிர்க்காமல் எடுத்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அல்சரும் வந்து குணமாகிடும். அந்த அல்சர் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வயிற்றில் கேஸும் வந்து இருக்காது. ஸோ குறிப்பாக அந்த புண்கள் எல்லாம் உங்களுக்கு உள்ளிருந்து அது வந்து பார்த்தோம் வார வைக்கப்படும். அந்த அல்சர் புண்கள்லாம் விரைவில் வந்து நலம் பெறும். ஸோ உங்களுக்கு அல்சர், வயிற்று புண்ணெல்லாம் இருக்குன்னா நீங்கள் காலை உணவை வந்து தவிர்க்காமல் வந்து சாப்பிட வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் காலை உணவை சாப்பிடாமல் இருக்கும்போதோ, காரசாரமான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போதோ, பசி எடுக்கும் போது சாப்பிடாமல் இருக்கும்போது தான் உங்களுக்கு அல்சர் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பசி எடுக்கும் போது சாப்பிடணும். ஏன்னா அப்போ தான் வயிற்றில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து சுரக்கும். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிடணும். இல்லை உங்களுக்கு பசி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து சுரந்து உங்களுடைய வயிற்று பகுதி வந்து அரித்து விடும். அதனால் உங்களுக்கு அந்த குடல் புண், அதாவது வயிற்று புண், அல்சர்லாம் உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் பசி எடுக்கும் போது சாப்பிடுங்க. காலை உணவை மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட ஆரம்பிங்க. காரசாரமான உணவுகளை வந்து இந்த வயிற்றுப்புண், வாய்ப்புண் இருக்கக்கூடிய சமயங்களில் கொஞ்சம் எடுக்கிறதெல்லாம் நிறுத்திடுங்க. ஸோ மற்ற சமயங்களில் அளவோடு சாப்பிடுவது நல்லது. அதனால் நீங்கள் அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது தேங்காய் பால். ஆய்வு ஒன்றில் தேங்காய் பால் வந்து இதயத்திற்கு நன்மை தரும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து இன்னும் ஆய்வு வந்து தேவை அப்படின்னு சொன்னால் கூட தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்பானது உடலில் வந்து கெட்ட கொலஸ்ட்ரால்களினுடைய அளவை வந்து நமக்கு அதிகப்படுத்தலை, அந்த கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவை குறைக்குது அப்படின்றது தான் குறிப்பிட்றாங்க. ஸோ இதயத்திற்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயத்தான் சொல்கிறாங்க. மேலும் தொடர்ந்து ஒரு மாத காலம் தேங்காய் பால் வந்து குடித்தவர்களை பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவு மட்டும்தான் குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு இருக்குது. கெட்ட கொழுப்பு, அந்த கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால கெட்ட கொலஸ்ட்ரால்கள் ரத்த நாளங்களில் இல்லாதால நமக்கு ரத்த அழுத்தம் பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. தேங்காய் பால் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உடலுக்கு சேர்வதன் மூலமாக உடலில் ரத்த ஓட்டம் சீராகும். அது நரம்புகளையும் தசைகளையும் அமைதிப்படுத்தி அதை வந்து நமக்கு குணப்படுத்தும். ஸோ அதனால் நமக்கு இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால் இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் பிரச்சனை இருக்காது. குறிப்பாக நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. சிலருக்கெல்லாம் தசைகளில் இறுக்கம் உண்டாகி வலி அதிகரிக்கும். இந்த தசை அந்த பிரச்சனைகள் வந்து தளர்ச்சி அடைய செய்யறதுக்கு, உடலை வந்து ஸ்ட்ராங்காக வலுப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் நம்ம தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை நீக்கி உடலை வந்து சுத்திகரிப்பாக வைத்துக்கொண்டு எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளை தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் இருக்கக்கூடிய நார் சத்து மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும், வயிறு கோளாறுகளை சரி செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அழகு குறித்த பராமரிப்பிலும் தேங்காய் பால் வந்து சிறப்பாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ தேங்காய் பாலை வந்து சேச்சுரேட்டட் கொழுப்பு இருக்கிறதால உடல் பருமனாக இருக்கிறவங்களாம் தேங்காய் பால் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்றது குறிப்பிடப்படுறாங்க. அதே நேரம் இதை குடிக்கும் பொழுது பசி உணர்வு உங்களுக்கு குறையுது அப்படின்றதால உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த உதவிகரமாக இருக்குன்னு சொல்ல போறாங்க. இது எப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப குறைவான அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் போதே இது உங்களுடைய உடல் எடையை வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கும். இல்லை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுடைய உடலை வந்து பருமனாக மாற்றிடும். அதான் நீங்கள் கவனிக்கணும். தேங்காய் பால் வந்து இன்று டின்களில் வந்து அடைக்கப்பட்டு கிடைச்சாலும் இதை பயன்படுத்துவதை விட நீங்கள் வீட்டிலேயே வந்து தேங்காய் பாலை தயாரித்து ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது இனிமேல் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய வளமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.